உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் தமிழில் இருக்கக்கூடிய எத்தனை வகையான பழமொழி, அதாவது இந்த கெடுதலுக்கு கெடுவான் கேடு நினைப்பான், தன்வினை தன்னை சுடும், இந்த மாதிரியெல்லாம் எத்தனை பழமொழி சொன்னாலும் அது எல்லாமே எக்ஸாக்டாக கங்காக்கு பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ காவேரி வந்து வீடு வாங்குறதுல விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புன அன்னையிலேருந்து அங்கே போய் இருந்த நாள் மொதல் நாள் நைட்டு வரைக்குமே அந்த மாதிரி ஒரு சண்டை போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு வன்மத்தை ஒரு மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டே இருந்தால் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கும் போதே நம்ம எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு எபிசோடை பொறுத்த வரைக்கும் சின்னதாக ஒரு ஹிண்ட் ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ அவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி நான் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டேன், அவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது சாரதாமா பயங்கரமாக கோவம் வந்துட்டு, நீங்கள் வந்துட்டு என் வீட்டை எப்படிடா நீ வந்துட்டு கோர்ட் வரைக்கும் நீ போனாலும் சரி எதுவுமே பண்ண முடியாது, முதல்ல வீட்டை விட்டு வெளில போங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆன்ட்டி ஆன்ட்டி என்ன நீங்கள் இவ்வளோ தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் அப்படி தான்டா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எப்படி வெளியே துரத்தணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் ஃபஸ்ட்டு, அதாவது அவங்க அம்மாவையும் பொண்ணையும் வந்து வெளியே துரத்த ஆரம்பிக்கும் போது இந்த பையன் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடுறான். வெளியே வரைக்கும் கொண்டு போய் வெளியே தள்ளி விட்டுட்டு கதவையும் சாத்திடுறாங்க. நீ என்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கடா, எங்கே போய் கோர்ட்டுக்கு போறியா, நீ கோர்ட்டுக்கு போ, நாங்களும் கோர்ட்லேயே பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டே ஆர்டரை அவங்ககிட்டயே தூக்கி போட்டுட்டு இவங்க எல்லாரையும் உள்ளார கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. உள்ளார வந்து அவங்களுக்கு அந்த கோவம் தீரலை, நான் போய் அவங்கள அடிக்க போகிறேன், சாவடிச்சிடுறேன் பாரு அப்படிலாம் வந்துட்டு அவங்க கோவமாக பேசும்போது எல்லாருமே தடுத்து உட்கார வைக்கிறாங்க சமாதானப்படுத்தி. அத்தை அத்தை என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, பேசாமல் உட்காருங்க அப்படின்னு சொல்லும்போது, பாருங்க மாப்பிள்ளை இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தா எனக்கு கோவம் வராதா, இந்த வீட்டை நான் எவ்வளோ கட்டி காப்பாற்றிட்டு இருந்தேன், என்னமோ இவன் அப்பன் அப்பன் வந்து சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கானே, இவன் அப்பா அவன் கூட இருந்தப்ப நான் தானே எங்கள் வீட்டை ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தேன், இப்படி வந்து திடீர்னு வந்து கேட்டால் என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. சரிங்க அத்தை எல்லாமே புரியுது, ஆனால் இவங்க வந்து யோசிச்சு பாருங்க, நேற்று தான் அவங்க இங்கே வந்தாங்க, ஆனால் அங்கே வரும்போதே வந்துட்டு கிளியராக ஸ்டே ஆர்டர் முதற்கொண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா லோக்கலில் அவங்களுக்குன்னு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமையா அவங்க இப்படி பண்ணியிருப்பாங்க, யாரோ லோக்கல்ல இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கும் போதுமே இப்போ நிவினுக்கு புரியுது, அப்போ இது பசுபதி வேலையாக இருக்குமா அப்படின்னு சொல்லும் போதுமே கரெக்டாக வந்துட்டு கங்காக்கு தான் வந்துட்டு ஜூம் வைக்கிறாங்க. கங்கா வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி அப்படி யோசிக்கிற மாதிரியும் இல்லாமல் மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரியும் இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு ஆக்ட் கொடுக்குறாங்க. அடுத்ததான் சாரதாமா வந்து என்ன சொல்கிறாங்க, இவன் திருந்தவே மாட்டானா, அடங்கவே மாட்டேங்கிறானே, இப்படியே பண்ணிட்டு இருக்கான், பசுபதி மட்டும் இல்லை அவங்க அப்பனே வந்தாலும் இந்த வீட்டு விஷயத்தில் நான் வந்துட்டு ஒரு இது பார்க்க தான் போகிறேன், இனிமேலும் நான் அவன்கிட்ட பொறுமையாக இருக்க முடியாது அப்படிலாம் வந்துட்டு அவங்க கோவத்தில் பேசினாலும் விஜய் என்ன சொல்லிடுறாரு, அத்தை எது நடந்தாலும் சரி இந்த வீடு நம்மளை விட்டு போகாது, அதை நம்ம பார்த்துக்கலாம், ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு நம்ம இங்கே இருந்தோம்னா பிரச்சனை தான் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி தம்பி நம்ம டக்குன்னு இப்போ கிளம்பி போக முடியும், வெளியிலே உட்காந்துட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வெளியிலே இருந்தாலும் நமக்கு மென்டல் டார்ச்சர் மட்டும்தான் கொடுக்க முடியும், அவங்களால வேறு எதுவுமே பண்ண முடியாது. கோர்ட்டில் போய் அவங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க, வாடகைக்கு விட முடியாது, அதே மாதிரி யார் பேருக்கும் ரிஜிஸ்டர் பண்ண முடியாதுன்னு சொல்லி தானே அவங்க ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க இங்கேயே இருக்கோம் அப்படின்லாம் அவங்க வந்து எதுவும் இது பண்ணல, அந்த மாதிரி அவங்க பண்ணவும் முடியாது, அதனால நம்ம உடனே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி அவங்க சென்னை வந்துடுறாங்க.
ஸோ சென்னைக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் உட்காந்து அவங்க அழுதுகிட்டே இருக்கும்போது எல்லாருமே அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது எவ்வளோ நேரம் தான் அங்கேயே இருக்க முடியும்னு சொல்லிட்டு விஜய் என்ன சொல்லிடுறாரு, நம்ம கிளம்பலாமா காவேரி அப்படின்னு கேட்கும்போதுமே சரின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பலான்னு பேசும்போதுமே அப்போ அவங்க என்ன சொல்லிடுறாங்க, காவேரி சரிம்மா நீ பார்த்துக்கோ, நான் போயிட்டு நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, பரவாயில்ல தம்பி, நான் ஏதாவது நினச்சிட்டே இருப்பேன்னு நினச்சிட்டுலாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க, நீ எதுக்கு நாளைக்கு வரணும், நீ போய் உன் பொழப்ப பாரு, தம்பியும் ரொம்ப கலப்பில் இருக்குது, அதனால் போயிட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் 6 மாதம் வேறு தொடங்கிருச்சு, அதனால ரொம்பவும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகும்போது சொல்கிறாங்க, அதெல்லாம் விடுங்க அத்தை, நாங்கள்லாம் இருக்கோம்ல, எதுக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆறுதல் சொல்லும் போதுமே, அப்படி இல்லை தம்பி, இது நாள் வரைக்கும் ரொம்ப பெருமையாக நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அவரை, ஆனால் இப்படி வந்து இத்தனை வருஷம் நான் வாழ்ந்த வாழ்க்கையே ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி இப்போ ஆக்கி விட்டாங்கல்ல, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, இப்படி ஒரு கேவலமான குடும்பத்தில் பொண்ணு எடுத்துட்டோம்லாம் தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்டையும் சொல்லிட்டு நிவின் கிட்டையும் சொல்லிடுறாங்க, தம்பி நீங்களும் தான் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கே முகம் ஒரு மாதிரி தான் இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்பவும் சாரதாம்மா பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, எதுக்கு நீங்கள் நடந்து முடிஞ்சதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அதை பற்றி பேசி இப்போ ஒன்றும் ஆக போகிறதில்ல, நாங்கள் அப்படி நினைக்கவும் இல்லை, நாங்கள் எப்பயுமே உங்கள் கூட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்ததாக இவங்க 3 பேர் மட்டும் வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே இன்னமும் கோவம் வந்துடுது. இங்கேயும் வந்து அந்த ஃபோட்டோ தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. ஸோ தூக்கி போடும்போதுமே பாட்டியாக இருக்கட்டும் கங்காவாக இருக்கட்டும், அம்மா அம்மா இருமா, ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது பாட்டி இருந்துட்டு என்னடி சாரதா இப்படி பண்ணுற அப்படிங்கும்போது திரும்பவும் பாட்டியை தான் திட்டுறாங்க. என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்கீங்க நீங்கள், இதான் நீங்கள் வளர்த்து வச்ச லட்சணமா அப்படின்னு சொல்லி அவங்கள திட்டும் போது கங்கா சொல்கிறாங்க, அம்மா அம்மா அதுக்கு பாட்டி என்னம்மா பண்ணுவாங்க, ஏம்மா பாட்டியை திட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணதெல்லாம் நாமா, எதுக்குமா நீ பாட்டியை திட்டுற அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல பாட்டியை பார்க்கும்போது ரொம்பவும் பாவமாக தான் இருக்குது. அவங்க கீழே விழுந்திருந்த அந்த பூவை தள்ளி விடுறேன்னு சொல்லிட்டு அவங்க இப்படி காலில் உதச்சிட்டு போனது பாட்டியோட கால் வரைக்குமே போயிடும். அதுவே பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க அப்படியே ரொம்பவும் அழுதுகிட்டே அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ உள்ளே போய் சாரதா அம்மாவை ரூமில் உட்கார வச்சுட்டு இவங்க வெளியில் வந்துட்டு பாட்டி இப்படி உட்காந்துட்டு இருக்காங்களேன்னு, நீ விடு பாட்டி, அம்மா வந்துட்டு ஏதோ கோவத்தில் பேசுது, நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லடி, நானும் இவனை வந்துட்டு உங்களை எப்படி அவள் வளர்த்தாலோ அதே மாதிரி தானே நானும் வளர்த்தேன், உங்களை நம்பி தானே நான் உங்களை மாதிரி தானே நானும் இங்கே இருந்தேன், அவன் இப்படிலாம் பண்ணாங்க விஷயம் எனக்கு எப்படி தெரிய வரும், என்கிட்ட இவ கோச்சிக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வருத்தப்படுறாங்க. சரி விடுபாட்டி, அம்மா கொஞ்ச நாள் அப்படி இருந்துட்டு அப்புறம் மாறிக்கும், உனக்கே தெரியாதா, அந்த கோவத்துக்கு அப்படி பேசிட்டு இருக்கு, விடுபாட்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அன்னைக்கு நைட்டு அப்படியே போயிடுது. மறுநாள் காலையில் என்ன ஆகுதுன்னா, இங்கிட்டு சாரதாம்மா சமையல் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, கங்கா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் போயிட்டு என்னடி ஜூஸ் எடுத்துட்டு தரவா, குடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா கொஞ்சம் நேரம் ஆகட்டும், இப்போ கொஞ்சம் முன்னாடி தானே சாப்பிட்டேன் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கும்போதே பார்த்தா கரெக்டாக ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே இவங்க எல்லாத்தையுமே அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஸோ சாரதாம்மா சமையல் பண்ணிட்டு இருக்காங்க, பாட்டி ரூமில் இருக்காங்க. அப்படிங்கும்போது இவங்க ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் பேசிட்டு ஹலோ அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த சைடு இருந்துட்டு என்ன ஆகுதுன்னா, என்ன எல்லா வேலையும் கச்சிதமாக பண்ண சொன்னால் எல்லாமே பண்ணினதுக்கப்புறமும் என்னமே சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு ஊருக்கு கிளம்பி போயிட்டீங்க, ஒரு thanks கூட சொல்கிறதுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே உள்ளார ஆள் இருக்காங்கங்கிறனால இருங்க நான் வெளியில் வந்துட்டு பேசுகிறேன், இங்கேருந்து என்னால் எதுவும் பேச முடியாது அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க.
உள்ளார வந்துட்டு இப்போ நம்ம வெளியே கிளம்பி போகணுமே, ஃபோன் பேசணுமே அப்படிங்கிறக்காக இப்போ வந்து சாரதா அம்மா கிட்ட என்ன சொல்கிறாங்க, அம்மா நான் அந்த மெடிக்கல் ஷாப் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேம்மா அப்படிங்கிறாங்க. எதுக்குடி இப்போ இந்த வெயிலில் மெடிக்கல் ஷாப்புக்கு போகிறேன்னு சொல்கிற, என்ன வேணும்னு சொல்லு நான் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, எனக்கே சாப்பிட்டது ஒரு மாதிரி நெஞ்செரிச்சலாக இருக்க மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் நேரம் அப்படியே நடந்துட்டு வரேன், கொடை எடுத்துகிட்டு போகிறேம்மா, டேப்லெட் தான் வாங்கணும், தீர்ந்து போயிடுச்சு, அதனால் நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. பார்த்து பத்திரமா போடி, இல்லைன்னா இரு நானே போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா நானே வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி நான் நிவன் தம்பி இல்லை விஜய் தம்பி கிட்ட சொல்லியாவது வாங்கிட்டு வந்து தர சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. அம்மா எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு நீ அவங்களே கூப்பிட்டுட்டு இருக்க, நம்மளை பார்த்துக்கிறதுக்கு நமக்கு தெரியாதா, நானே போகிறேன்னு சொல்கிறேன்ல, எப்போ பாரு வீட்டுக்குள்ளாரே வச்சுட்டு என்னம்மா அது, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு, நான் அப்படியே கொஞ்சம் நேரம் நடந்துட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. சரிடி பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி இப்பையும் அவங்க நம்பி தான் அனுப்புகிறாங்க. வெளியில் போயிட்டு அவங்க பாட்டுக்கு ஃபோன் பேசுகிறாங்க, மெடிக்கல் போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே போயிட்டு ஃபோன் பேசும்போது கரெக்டாக அவங்க பசுபதிக்கு தான் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. ஸோ பசுபதி ஃபோன் எடுத்துகிட்டு சொல்லுமா கங்கா அப்படின்னு சொல்கிறாரு. என்ன வீட்டில் இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா எப்படி என்னால் பேச முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி இப்போ வெளியே வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மெடிக்கல் ஷாப்புக்கு வந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் வெளியில் வந்துட்டு தான் இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. என்னம்மா கங்கா எவ்வளோ பெரிய வேலையை பார்த்து விட்ருக்கேன், அதுக்காக நீ ஒரு சின்ன thanks கூட சொல்லாமல் உனக்கு என்ன நீங்கள் பாட்டு கிளம்பி போயிட்டீங்க, நானாக ஃபோன் பண்ணி இதெல்லாம் கேட்டு வாங்கிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ என்னத்தை அப்படி பெருசாக பண்ணிட்ட, நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், ஏதாவது ஒரு வேலை பண்ணியா, சம்மந்தமே இல்லாமல் இப்போ புதுசாக ஒன்று வந்துட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நடந்திருக்கு எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறாரு. இந்த விஷயத்தில் நீ என்ன பண்ண, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், காவேரி வீடு வாங்க போகிறா, அந்த விஷயம் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறனால தான் எப்படியாவது ரெஜிஸ்டர் பண்ணாமல் தடுத்துருன்னு உன்கிட்ட சொன்னேன். நானும் போனதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், எதுக்காவது பிரச்சனை பண்ணவும் ஆட்கள் வருவாங்க இல்லை நீ வருவன்னு நான் பார்த்துட்டே இருந்தேன், ஒருத்தர் கூட வரல, ஆனால் கடைசியில் நடந்ததே வேற அப்படிங்கிறாங்க. அதாம்மா அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஓ எதுவுமே தெரியாத மாதிரி கேட்காதீங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு எதுவுமே தெரியாதுமா சொல்லு அப்படிங்கிறாரு. உடனே கங்கா சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவுக்கு இன்னொரு ஃபேமிலி இருந்திருக்கான், அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியாம்மா இன்னொரு ஃபேமிலியா, எனக்கு தெரியாதே அப்படிங்கிறாரு. அது எப்படி உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருந்துட்டு எல்லாமே உங்ககிட்ட தான் அவர் சொல்லுவார், பணம் முதற்கொண்டு உங்ககிட்ட அனுப்பியிருக்காரு, எங்கள் அப்பாவுக்கு இன்னொரு ஃபேமிலி இல்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குன்றது உங்களுக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிஜமாவே எனக்கு தெரியாதுமா அப்படிங்கிறாங்க. இல்லையே நீங்கள் பேசுகிறதே ஏதோ குத்தலாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது இப்போ பசுபதி பயங்கரமாக சிரிக்கிறாரு. தயவு செஞ்சு எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு சிரிங்க, எதுவுமே புரியல எனக்கு அப்படிங்கிறாங்க. இவ்வளோ நேரமாக நீ சொல்லிட்டு இருந்தியே ரெஜிஸ்ட்ரேஷன் வேலைக்கு நான் எந்த வேலையும் பார்க்கல பார்க்கலன்னு, இவ்வளோ வேலை நடந்திருக்குன்னா அதுக்கு பின்னாடி நான் இருப்பேன்னு உனக்கு தோணவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது இப்போ வந்தவங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது எங்கள் அப்பா வந்துட்டு நீங்கள் அசிங்கப்படுத்தணும்னு இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா, நான் என்ன சொன்னேன், காவேரி வீடு வாங்குறது எனக்கு பிடிக்கல, அதனால வந்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்காமல் ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு தானே நான் உங்ககிட்ட சொன்னேன், அதுக்காக எங்கள் அப்பாவே நீங்கள் அசிங்கப்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா அம்மா ஒரு நிமிஷம் இரு, இது வந்து உங்கள் அப்பாவை நான் அசிங்கப்படுத்தணும்லாம் பண்ணல, வந்தவங்க வந்துட்டு டூப்ளிகேட்டும் இல்லை, உண்மையாகவே அது சந்தானத்தோட ரெண்டாவது குடும்பம் தான் அப்படிங்கிறாரு. நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. வேணும்னா உன் புருஷன்கிட்ட கூட கேளு அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அப்படியே யோசிக்கிறாங்க, குமரன் சொன்னதெல்லாம் யோசிச்சுட்டு அப்போ இது நிஜமாவே உண்மைதானா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு அப்போ எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அப்பயே தெரியுமா, எப்போ அவன் கல்யாணம் பண்ணானோ அப்போவே எங்களுக்கு தெரியும் அப்படிங்கும்போது இந்த விஷயத்தையே நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
எதுக்காக நான் சொல்லணும்? நான் வந்துட்டு என் நண்பனுக்கு உண்மையாக இருந்தேன், அதுக்கப்புறம் எனக்கு அது சாதகமாக போச்சு, அதனால நான் சொல்ல வேண்டிய நிலைமையே எனக்கு வரலை அப்படிங்கிறாங்க. அது சரி, இப்போ எதுக்கு அந்த குடும்பத்தை இழுத்துட்டு வந்து விட்டீங்க? இப்போ எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை நடக்குதுன்னு தெரியுமா? எங்கள் அம்மா எப்படி அழுதுட்டு இருக்குன்னு தெரியுமா? நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கங்க, நானே வந்து அந்த வீட்டு விஷயத்தில் வந்து செம்ம காண்டில் இருந்தேன். என் பையனை தூக்கி வச்சு உன் புருஷனும் சேர்ந்து அந்த விஜய் காவேரிக்கு சொன்னபடி நெவினும் சேர்ந்துட்டு என்னென்ன வேலை பார்த்தானுங்க. என் பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு தெரியுமா? அதை தாண்டி என் பையனை மீட்கிறதுக்கு என்ன வர சொல்லிட்டு என்னென்னலாம் பண்ணானுங்க. ஏன் உன் முன்னாடியே தானே உன் தங்கச்சி என்ன அடிச்சா, உங்கள் அம்மா காலில் நான் விழுந்தனே, நீ பார்க்கலையா அப்படிங்கிறாரு. அப்படியே அவங்க கடுப்பாக மூஞ்சி வச்சுட்டு இப்போ அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், அந்த கோவம் உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு தானே நான் வந்துட்டு விஜய் காவேரியை நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்லிட்டேன். இதில் என் புருஷனை மட்டும் எதுவும் பண்ணக்கூடாது. ரெண்டாவது எனக்கு அந்த வீடை வந்து காவேரி பேருக்கு மாற்றுறது எனக்கு பிடிக்கல, அதனால ஏதாவது பண்ணுங்கன்னு தானே நான் உங்கள்கிட்ட சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீ சொன்ன, இந்த குடும்பத்தை எப்படா நான் வந்துட்டு இழுத்துட்டு வந்து விடலாம், உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கலான்னு நான் யோசித்தேன். அந்த நேரம் பார்த்து ஆடு தானாக வந்து தலையை கொடுக்குற மாதிரி நீ எனக்கு ஃபோன் பண்ணி சொன்ன, விடுவேனா? அதனால தான் கரெக்டாக இந்த டைமில் கூட்டிகிட்டு வந்து நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் கங்காக்கு புரியுது, நம்ம வந்து காவேரிக்கு எதிராக வந்துட்டு இவன் கூட சேர்ந்து வீட்டை விற்க விடாமல் பண்ணணும், காவேரி பேருக்கு மாற்றக்கூடாதுன்னு பண்ணணும்னு நினச்சி ஒன்று பண்ணால் கடைசியில் இவன் நம்மளே வந்துட்டு இந்த மாதிரி பேசுகிறானேன்னு சொல்லிட்டு, பசுபதி என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, எனக்கு ஒரு விஷயம் சாதகமாக அமையணும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நீயா தானே வாண்டடாக வந்து சொன்ன, இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுற விஷயம் எனக்கு எப்படி தெரிய வரும் அப்படிங்கிறாரு. நான் அப்போவே நினச்சேன் வந்திருக்க குடும்பம் கத்தார்லேருந்து வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க, ஆனால் வரும்போதே கையில் ஸ்டே ஆர்டரோட வந்திருக்காங்களே அப்படிங்கும்போது நான் நினச்சேன் இதுக்கு பின்னாடி லோக்கலில் யாரோ வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு விஜயே சொன்னார். ஆனால் அதுக்கு பின்னாடி நீ இருப்பியோன்ற சந்தேகம் இருந்துச்சு, ஆனால் நீ தான் இவ்வளோத்தையும் பண்ணியிருக்கல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் தான் பண்ணேன், இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி இங்கே தெரியும், அதுவும் என் தங்கச்சி தானேம்மா அப்படிங்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்காக இந்த நேரத்தில் தான் இப்படி கூட்டு வந்து விடுவீங்களா? இதை முன்னாடி எங்ககிட்ட சொல்லியிருந்துருக்கலாம்ல, வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு தெரியுமா, எங்கள் அம்மா பாவம் தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஓ, நீ உங்கள் அம்மாக்கெல்லாம் பாவம் பாப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன பசுபதி பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நீ வந்துட்டு உன் குடும்பத்துக்காக உங்கள் அம்மாக்காகன்னு யோசிச்சிருந்தீங்கன்னா நீ எதுக்குமா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல போற? ஃபோன் பண்ணி நீயே உன் குடும்பத்தில் இருக்கிறது பிடிக்காம தானே எனக்கு சொன்ன அப்படிங்கிறாரு. வேண்டாம் இருங்க, நான் முதல்ல வீட்டில் போய் சொல்கிறேன், இதெல்லாம் ஸ்டே ஆர்டர் வாங்கி கொடுத்தது எல்லாமே நீங்கள் தான் சொல்லிட்டு எங்கள் அம்மா கிட்ட போய் நான் முதல்ல சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. தாராளமாக சொல்லு. என்ன கங்கா, இந்த பசுபதியை பற்றி நீ இன்னுமா புரிஞ்சிக்கல? குழந்தையிலேருந்து நீ என்னை பார்த்துட்டு இருக்க, என்ன நீ என்ன புரிஞ்சுக்கிட்டியோ தெரியல அப்படிங்கிறாங்க. வேணாம் பசுபதி, என்னை ரொம்ப கோவப்படுத்துறீங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. கோவப்படு, வீட்டில் போய் சொல்லு. ஆனால் நீ எனக்கு ஃபோன் பண்ணி சொன்ன பற்றியா, காவேரி பேருக்கு வீடு மாற்ற போகிறாங்க, எனக்கு அது பிடிக்கல, அதை எப்படியாவது நீங்கள் தடுத்து நிறுத்தணும்னு எனக்கு நீ ஃபோன் பண்ணி சொன்ன பற்றியா, அது பக்காவாக நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், நீ போய் சொல்லு, நான் கண்டிப்பாக இதை எல்லாருக்கிட்டையும் போட்டு காட்டுறேன், என்ன போய் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த இடத்துல கங்காவால் எதுவுமே பண்ண முடியல. இங்கே பார், உனக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, எப்படியா இருந்தாலும் நீ அந்த குடும்பத்துக்கு நீ சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும், இதனால உன் குடும்பம் என்ன ஆனாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, இந்த இடத்துல நீ வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். உங்கள் வீடை வந்துட்டு நான் எந்த நிலைமைக்கு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சித்திரவதைப்படுத்துகிறேனோ அதை நான் படுத்திக்கிட்டே தான் இருப்பேன். ஆனால் இதை நீ வெளியில் சொல்லணும்னு நினச்ச நீ தான் இவ்வளோத்துக்கும் காரணங்கிறத நான் அசால்ட்டாக சொல்லிடுவேன், எனக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. சி, உன்னை பற்றி தெரிஞ்சிருந்து நான் உன்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டேன் பார்த்தியா, என்ன தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. ஆ தெரிஞ்சிருக்குல்ல, அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன் தப்பு தான், ஏன் தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, இனிமேல் நடந்து முடிஞ்சதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, அந்த குடும்பம் இப்போ வருவாங்க, சென்னைக்கு தான் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்னது இங்கே வந்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீங்கள் பாட்டுக்கு திடீர்னு அப்படியே விட்டுட்டு நீங்கள் பாட்டு கிளம்பி போயிட்டீங்கன்னா அவங்க அப்படியே போயிடுவாங்கன்னு நினச்சிங்களா? அவங்களுக்கு நானே அட்ரஸ் பக்காவாக கொடுத்து அனுப்பி விட்ருக்கேன், அவங்க அங்கே தான் வந்துட்டு இருக்காங்க, அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நீ வெயிட் பண்ணி பாரு, அங்கே நீ என்ன பண்ணுற அப்படிங்கிறதையும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் அப்புறமா மறக்காமல் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வேணாம் பசுபதி, என்னை தேவையில்லாமல் நீ கோவத்தை தீண்டிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. நீ கோவப்பட்டுலாம் எனக்கு எதுவும் ஆக போகிறதில்ல, என்னோட டார்கெட் என்னென்னா உங்கள் குடும்பம் மொத்தமுமே அணு அணுவாக எவ்வளோ கஷ்டப்படுத்தணுமோ அவ்வளோ கஷ்டப்படுத்தணும். ஏன்னா என்னை அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணியிருக்கீங்க. சின்னதாக பண்ணாலே நான் பெருசாக பண்ணுறவன், என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்திருப்பீங்க அதை நினச்சி பார்த்தாலே எனக்கு அப்படியே இன்னும் நினச்சாலும் அவ்வளோ கோவம் வருது. உங்களை அப்படியே நான் அசால்ட்டாக விட்டுருவேனா? அதெல்லாம் முடியாது, உங்கள் மொத்த குடும்பத்தையும் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நீ பொறுத்திருந்து பாரு அப்படிங்கிறாரு. சி, உன்கிட்ட போய் நான் நல்லவன் நினச்சி வந்தேன் பாரு, என்ன சொல்லணும், எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு, அந்த வீடு வந்துட்டு காவேரிக்கு போகக்கூடாது, எங்கள் அப்பா வாழ்ந்த வீடுன்னு நினச்சேன் பார்த்தியா, அது ஏன் தப்பு தான் அப்படிங்கிறாங்க. ஓ தங்கச்சிக்கு கொடுக்கறதுக்கே உனக்கு விருப்பம் இல்லாமல் நீ எனக்கு வந்து சொல்கிற, இன்னொருத்தங்கிட்ட கொடுத்தா மட்டும் உங்கள் அப்பா வாழ்ந்த வீடு அப்படியே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ தான் கங்காக்கே புரியுது, ஐயோ தெரியாதனமாக போய் அவன்கிட்ட போய் சொன்னமே, இதுக்கு காவேரிக்கிட்டே இருந்திருக்கலாம் போல இருக்கே வீடு அப்படிங்கிற மாதிரி இப்போ யோசிக்கிறாங்க. ஸோ கிளம்பி போய் ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் அவளை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமா வாசலை வாசலை பார்த்துட்டே இருக்காங்க. கரெக்டாக இவங்க வராங்க. வரும்போதுமே அப்படியே ஒரு மாதிரி பயத்தோடையும் டென்ஷனோடையும் அப்படியே வராங்க. என்னடி ஆச்சு, போய் இவ்வளோ நேரம் ஆச்சு, மாத்திரை வாங்க இந்த மெடிக்கலுக்கு தானடி போனேன் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இந்த மெடிக்கலில் இல்லை, அதனால அங்கே தூரமாக இருக்க மெடிக்கலில் போய் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கு தான் நான் சொன்னேன் வெயிலில் போகாதுன்னு, வா எப்படி வேத்து போயிருக்க பாரு, வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்கள பார்க்கும்போதுமே கஷ்டமாக இருக்குது. சரி இப்படி ஒரு அம்மாவுக்கு நம்ம இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை இருந்தாலும், ரெண்டாவது இப்போ அந்த குடும்பமே கிளம்பி இப்போ சென்னைக்கு வந்துட்டு இருக்குன்னு வேற பசுபதி சொல்லிட்டானே, இதை சொன்னால் அம்மா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோ, இதை எப்படி நம்ம சொல்ல போகிறோம், அப்படியே தெரியாத மாதிரி இருந்துடலாமா அப்படின்னு யோசனை வருது. இருந்தாலும் இதுக்கப்புறம் வரப்போகுது உங்கள் மொத்த குடும்பத்தையும் சேர்த்து நான் என்னென்ன பண்ணுறேங்கிறத பொறுத்திருந்து பாருன்னு வேற பசுபதி சொல்லிட்டாரு. இதை வந்து நம்ம வெளியில் சொல்லி ஹெல்ப்பும் கேட்க முடியாது. எதை சொன்னாலும் நம்ம பேசுனதை வச்சு இவன் நம்மளை லாக் பண்ணுறான், என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இதனால நம்ம குடும்பம் என்ன ஆக போகுதோ தெரியலையேன்னு சொல்லிட்டு இப்போ உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் இவங்க ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு பாட்டியும் கேட்குறாங்க, ஏ என்னடி போயிட்டு வந்தவ இப்படியே உட்காந்துட்டு இருக்க, மயக்கம் எதுவும் வருதாடி, இதா படுடி இல்லைனா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. உடனே சாரதாமா பாட்டி மேலே கோவத்தில், அதெல்லாம் என் பிள்ளைய பார்த்துக்க எனக்கு தெரியும், ரொம்ப தான் அக்கறை வந்துருச்சா இப்போ அப்படிங்கிறாங்க. எதுக்குடி இப்போ என்கிட்ட கடுப்பு கடுப்பாக பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம் உங்கள் புள்ள பண்ணின லட்சணத்துக்கு அப்படின்னு திரும்ப ஆரம்பிக்கும் போதே டக்குன்னு பாட்டி சொல்லிடுறாங்க, இங்கே பாருடி சாரதா, இந்த விஷயத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் வளர்த்தேன் தான், அதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுடான்னு சொல்லி கொடுத்து எந்த தாயாவது வளர்ப்பாளா? அவன் போனவன் இந்த மாதிரி பண்ணிட்டானா அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? அவன் போன நாள்லேருந்து நீ திட்டினாலும் சரி நல்லா பேசினாலும் சரி நீயே கெதின்னு நான் உன்கிட்ட தானடி இருக்கேன், என்னையவே நீ இப்படி பேசினா நான் என்னடி பண்ணட்டும் சாரதா, நான் எங்கடி போவேன் அப்படின்னு சொல்லி பாட்டி ஒரு சைடு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க.
இதை பார்த்தோன்னே சாரதாமாவுக்குமே தாங்கலை. போயிட்டு என்னை மன்னிச்சிருங்க அத்தை, எனக்கு கோவம் தாங்காமல் நான் உங்களையும் சேர்த்து திட்டிட்டேன், நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியுதுடி, இருந்தாலும் நீ பேசின வார்த்தை எனக்கும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. உன் நிலமையில யார் இருந்தாலும் அப்படி தான் நடந்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியாக இருந்துட்டேன். இருந்தாலும் திரும்ப திரும்ப என்னை கஷ்டப்படுத்தாதடி, நீ தானேடி எனக்கு முக்கியம், நீ தான் என் மருமக அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமாவை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் அழுகுறாங்க. ஸோ இவங்க இந்த சைடு இவ்வளோ இவங்க பேசி அவங்க சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தாலும் இவங்க அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி அதை யோசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே திரும்பி ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, என்ன இவ மெடிக்கலுக்கு தான் போயிட்டு வந்தால் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கா, என்ன நடந்துச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் கங்கா என்னத்துக்குடி நீ இப்படி உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, போயிட்டு வந்தது ஒரு மாதிரி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. ஸோ ரூமுக்கு போனாலும் அவங்களுக்கு வந்து அங்கே நிம்மதியே இல்லை. இனிமேல் என்ன நடக்க போகுதோ, அவங்க வேற சென்னைக்கு கிளம்பி வராங்களே, நேராக இங்கே வந்துருவாங்களோ, வந்தால் அம்மா என்ன பண்ணுமோ தெரியலையே, கீழே ஹவுஸ் ஓனர் இருக்காங்க, இங்கேயும் அசிங்கப்படுத்திடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி மண்டக்குள்ளே பயங்கரமாக ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ இது தேவையில்லாத வேலை, எதுக்காக இப்படி போயிட்டு நம்ம வந்துட்டு தங்கச்சி அனுசரித்து இருந்தால் எவ்வளோ நல்லது பண்ணுற ஒரு தங்கச்சியும் தங்கச்சி புருஷனையும் வந்துட்டு ஒரு பொறாமையினால் இப்போ தேவையில்லாமல் இப்போ மாட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் இந்த விஷயம் கங்கா மூலமாக தான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தெரிய வரும்போது வீட்டில் இருக்க எல்லாருமே எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்களோ அதையும் தாண்டி அவங்க அம்மாவும் காவேரியும் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.